கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருநறை என்னும் இந்த புண்ணிய கஷேத்திரம் நாச்சியார் கோயிலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் மட்டுமே எங்கும் இல்லாத வகையில் சனிபகவான் தன்னுடைய இரு மனைவிகள் இரு குழந்தைகளோடு மங்கள சனிபகவானாக ஸ்ரீராமருடைய தந்தையான ஸ்ரீ தசரத மகாராஜாக்காக காட்சி கொடுத்த கோலத்தோடு எழுந்துள்ளார். இங்கு ராமபிரான் ராவண யுத்தம் முடிந்து வரும்போது அயோத்தி செல்லும் வழியில் தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் களைவதற்காக இங்கு ஒரு சிவன் பார்வதியை பிரதிஷ்டை செய்துள்ளார். அந்த சிவமானது பருவத்துறை ராமநாதசாமி என்று பெயர் வைத்துள்ளார். ராமேஸ்வரத்தை போல ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த சிவபெருமானானவர் ராமருடைய பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தியானதால் எல்லாருடைய முன்வினை தோஷங்கள் நிவர்த்தி செய்யும் ஆலயமாக உள்ளது. இவ்வாலயத்திலே ஈசானிய பாகத்திலே ராமர் வருவதற்கு முன்னரே தசரதற்காக காட்சி கொடுத்துள்ள மங்கள சனிபகவான் தன்னுடைய இரு மனைவிகள் இரு குழந்தைகளோடு காட்சி கொடுத்த கோலமாக தனி கொடிமரம் காகவாகனத்தோடு எழுந்தருளியுள்ளார். இவ்வாலயத்தில் உள்ள சனி பகவான் மங்கள சனி என அழைக்கப்படுகிறார். திரேதாயுக காலத்தில் ரோகிணி என்ற நட்சத்திரத்தில் 12 வருஷ காலம் சனி பகவான் சஞ்சாரித்தால் பூலோகத்தில் பெரிய பிரளயம் ஏற்படும் என்கிறார்கள். அதை தடுக்க வழி தெரியாமல் தசரதர் சனி பகவானிடம் யுத்தத்துக்கு செல்கிறார். அதில் ஜெயிக்க முடியவில்லை. நிறைய ஸ்லோகங்களை தசரதர் இயற்றுகிறார். நம நீலகிருஷ்ணாயா என்ற ஒரு ஸ்லோகமானது சனிபகவானை நோக்கி சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்லோகமாகும். அதனை கேட்டு மனம் மகிழ்ந்த சனி பகவான் என்னை திருநறை என்று இந்த சேத்திரத்தில் வழிபடும் போது மங்கள சனி பகவானா காட்சியை கொடுத்து இங்கு எழுந்தருளி இங்கு வருவோருக்கெல்லாம் தன்னால் மட்டுமல்ல தன்னை சார்ந்த கிரகங்களுடைய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்வதாக வாக்குறுதி அளிக்கிறார். அதே போல ரோகிணி நட்சத்திரத்தில் வரும்பொழுது யாருக்கும் எந்த கஷ்டங்களை அளிக்க மாட்டேன் என்ற வாக்குறுதியும் அளிக்கிறார். இங்கு வழிபட்ட தசரதரை மந்தாதேவி, ஜேஷ்டாதேவி, மாந்தி குழுவினோடு எழுந்துள்ளார். பொதுவாக நாம் ஒரு சனிபாடு ஆலயத்துக்கு சென்றால் ஏழரை சனி நடக்கும்போது நம் இந்த ஆலயத்துக்கு செல்வோம். இப்போது குறிப்பாக மகரம், கும்பம், மீனம் மூன்று ராசிக்காரர்கள் ஏழரை சனி நடக்கின்றது. மகர ராசிக்கு கடைசி 2.5 வருஷமும், கும்ப ராசிக்கு இனி 2.5 வருஷமும், மீன ராசிக்கு இப்பொழுதுதான் ஏழரை சனி ஆரம்பமாகியுள்ளது. இந்த ராசிக்காரர்களுக்கு கல்யாணம், குழந்தை, உத்தியோகம், தொழில்களில் கல்யாணம், குழந்தை, உத்தியோகம், தொழில்களிலே ஏற்படக்கூடிய தடைகளை களையும் பொருட்டு மங்கள சனியாக எழுந்தருளியுள்ளார். இவ்வாலய மங்கள சனி பகவான் நம்முடைய ஜாதக ரீதியாக 12 கட்டங்களில் அமைந்துள்ள சனிபகவானோடு 5 இடங்கள் சனிபகவானுடைய பாதகமான இடங்கள். அதில் லக்னத்தில் சனி பகவான் இருந்தால் அவர் போராடி ஜெயிக்க வேண்டும்.
ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் புத்திர தோஷத்தை கொடுப்பார். ஏழாம் இடத்தில் சனி பகவான் களத்திர தோஷத்தை கொடுக்கிறார். எட்டாம் இட சனி பகவான் மாங்கல்ய தார தோஷத்தை கொடுக்கக்கூடியவர். 12இல் அமைந்துள்ள சனி பகவான் மன அமைதியை குறைப்படுத்துவார். இந்த ஐந்து இடங்களில் ஜாதகத்தில் அமைந்திருந்தால் அந்த தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து தருகின்ற வரத்தை இங்கு தசரதற்காக கொடுத்திருக்கிறார். இதுதான் வேறு ஆலயத்திற்கும் ஆலயத்துக்குள்ள சிறப்பாகும். இந்த மந்தாதேவி என்கிற மனைவிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். வலது பக்கம் மாந்தி, இடது பக்கம் குளிகன். மாந்தி நவகிரகம் போல ஒரு கிரகம், கண்ணுக்கு தெரிவதில்லை. கேரளா ஆந்திராவில் அதிகமாக மாந்தியை பயன்படுத்துகிறார்கள். மாந்தி நம்முடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தோடு கூடியிருந்தாலும் அது தோஷமாகும். அவர் இடத்தை பார்ப்பதோ இடத்தில் இருப்பதோ தோஷம் இல்லை. எந்த கிரகத்தில் கூடியிருந்தாலும் மாந்தியானவர் தடை ஏற்படுத்தக்கூடியவர். இது ஜாதகத்தில் வரக்கூடியது. ஒவ்வொரு கிரகத்துக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை மாந்தி தடுத்து காட்டுவார். இது முன்னோர்களால் ஏற்படக்கூடிய தோஷமாகும். முன்னோர்களை செய்யக்கூடிய நம்முடைய பித்திரு காரியங்கள் சரியாக செய்யாததற்காகவும் முன்னோர்கள் சரியாக செய்துவிட்டு செல்லாததற்கும் அவர்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய பிதிரு தோஷங்களும் இல்லை சாபங்களையோ தோஷங்களையோ நம்முடைய ஜாதகத்தில் வந்து இடம்பெறும். அதனால் ஏற்படக்கூடிய மாந்தி நம்முடைய ஜாதகம் முழுவதும் எந்த நல்ல காரியங்களை செயல்பட விடாமலும் செய்ய விடாமலும் தடுத்து கொண்டிருப்பார். அதற்கு இந்தியாவில் இந்த ஒரு ஸ்தலம் தான் மாந்தி பரிகார ஸ்தலம். அதே போல நம்முடைய வளர்ச்சியை பிடிக்காத யாராவது குறிப்பிட்ட காலம் நம்முடைய கிரகங்களை முடக்கம் செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய மந்திர யந்திர தந்திர அபப்பிரயோகங்களும் மாந்தியால் தடை ஏற்படும். அப்படி செய்யக்கூடிய இதுவும் இந்த மாந்திய வழிபாடால் நிவர்த்தியாகக்கூடியது. இன்னொரு குழந்தை குளிகன். ராகுகால யமகண்டம் சொல்லக்கூடிய ஒரு அருமையான இன்னொரு நேரம் குளிகை காலம். ராகுகால யமகண்டத்தில் நல்ல காரியங்கள் எதுவும் நாம் செய்வதில்லை. குளிகை காலங்களில் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். அதை செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வளர்ச்சியை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும், அபிவிருத்தியை கொடுக்கும். இங்கே ஒவ்வொரு நாளும் குளிகையில் தான் இங்கே அபிஷேகம் ஆகிறது. குளிகை வந்து இறந்தா செய்யக்கூடிய ஒரு காரியத்தை மட்டும் நாம் குளிகையில் செய்வதில்லை. பாக்கி நல்ல என்னென்ன நல்ல காரியங்கள் செய்யலாம். இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், நகை அடைக்கலாம், நகை வாங்கலாம், கடன் அடைக்கலாம், ஸ்கூல் சேரலாம், காலேஜ் சேரலாம், உத்தியோகத்தில் நல்ல பதவிகள் ஏற்றுக்கிறது பயன்படுத்திக்கலாம். இது எல்லாமே குளிகை நமக்கு வாழ்க்கையை வளர்ச்சி கொடுக்கக்கூடிய நேரம். அதனால தான் இங்கே குளிகை பகவான் முழு சுபகிரகம் இருக்கிறார். அவருடைய எதிர் இங்கே வந்து கொடிமரம் இருக்கின்றது. சனிபகவான் கொடிமரம் காக வாகனத்தோடு சுத்தி வர சன்னிதானம் இருப்பது இந்தியாவில் இந்த ஒரு கோயில் மட்டும்தான். இங்கே மங்கள சனீஸ்வரன், மங்கள மாந்தி, மங்கள குளிகன். உங்களுடைய எல்லா வித பிரார்த்தனையும் பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல நேரம். இங்கே செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இவர் மங்கள சனீஸ்வரன் என்று பெயர். நமஸ்காரம்.